அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் நடிகர் விஜயை ரொம்பவே பிடிக்கும், அதாவது என் கணவரை விட எனக்கு விஜய் ரொம்ப பிடிக்கும் என்று ஒரு பெண்மணி சொல்லியிருக்கிறார். அது அவருடைய விருப்பம். சகோதரனாக பிடித்திருக்கலாம், மாமனாக பிடித்திருக்கலாம், மச்சானாக பிடித்திருக்கலாம், தம்பியாக பிடித்திருக்கலாம், அண்ணனாக பிடித்திருக்கலாம், புருஷனாகத்தான் பிடிக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் அதற்கு பதில் சொல்லியிருக்கிற சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி என்கிற திமுக பேச்சாளர், அப்படி என்றால் பனையூரில் நிறைய ரூம் இருக்குது, பங்களாவில் போய் படுத்துக்கோன்னு விஜய் ரூமில் போய் படுத்துக்கணும் இந்த அம்மா அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறார். திமுக காரர்கள் இப்போ இருந்து இல்லை, ஆதி காலத்தில் திராவிடர் கழகம் என்று ஈவே ராமசாமி துவங்கியதிலிருந்து எதிர்கருத்து கொண்டோரை, எதிரிகளை கேவலமாகத்தான் பேசியிருக்கிறார்கள். இந்த வார்த்தை தான் இல்லை, கேவலமான, மிக கேவலமான வார்த்தை, தரக்குறைவான வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்காங்க. ஈவே ராமசாமி மட்டும் இல்லை, அண்ணாதுரை பேரறிஞர்னு சொல்லிட்டு இருக்கீங்கல்ல, அவர் கூட நான் சந்தனம், என்னை எதிர்ப்பவர்கள் சாக்கடை அப்படின்னு தன்னை உயர்வாகவும் மற்றவர்களை மட்டுப்படுத்தி தான் பேசியிருக்கிறார். கருணாநிதி பேசாத பேச்சுக்களே கிடையாது. சிரிமாவோ பண்டாரநாயகா அவர்களையும் இந்திரா காந்தியும் இணைத்து தாறுமாறாக பேசியவர். கர்மவீரர் காமராஜர் எருமை தோழன் என்று பேசியவர். எம்ஜிஆர் மலையாளி நாடக நடிகர், கிழட்டு நடிகர், 9 பேடி என்றெல்லாம் பேசியவர். ஜெயலலிதாவை அம்மையார், மாடத்து பால்கனி மாடத்து பாவை அப்படின்லாம் பேசினவர். தரக்குறைவாக இன்று நேற்றல்ல, திராவிட முன்னேற்ற கழகம் தீக்காவாக இருக்கும் பொழுதிலிருந்து எதிர்கருத்து கொண்டோரை தரக்குறைவாகத்தான் பேசுவாங்க. இது இன்று நேற்றல்ல, பத்திரிகைகள் படிக்கக்கூடிய அல்லது பல பத்திரிகைகளை படித்த, புத்தகங்களை படித்த எல்லோருக்குமே இது தெரியும். ஆனால் வாயை திறந்து பேசினால் கொன்று விடுவார்களே என்கிற பயத்தில் பலர் அமைதியாக இருக்கிறார்கள். குறிப்பாக பத்திரிகைகள் அமைதியாக இருக்கிறார்கள். இதுதான் உண்மை. தரம் கெட்டவர்களிடமிருந்து தரமான வார்த்தைகளை எதிர்பார்க்க முடியாது. எனவே இந்த தவெக கட்சிக்காரர்கள் இதை பெருசாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பது என்னுடைய கருத்து. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.